இதெல்லாம் என்னது? இதெல்லாம் தான் இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய பெர்ஃப்யூம்ஸ். வெயிட் லாஸ்க்காக கன்சல்ட் பண்ணுறதுக்காக ஒரு பேஷண்ட் வந்தார். ஐயோ, பேஷண்ட்டுன்னு சொல்லக்கூடாது, வெயிட் லாஸ்க்கு வர்றவங்கலாம் பேஷண்ட்னா இப்போ உலகத்தில் பாதி பேர் பேஷண்ட் தான், நண்பர்னு சொல்லுவோம். வெயிட் லாஸ்க்காக கன்சல்ட் பண்ணுறதுக்காக வந்த நண்பர் இதை என்கிட்ட காமிச்சார். சார், இதை வேற போட்டு வந்துடுறானுங்க, ஆஃபீஸ் போக முடியல, கிட்டக்க போனாலே இந்த வாசம் தூக்குது, தலைக்கு ஏறுது, உடனே தலைவலி வந்துடுது, வயிற்ற பெரட்டுது, அன்றைக்கி நாள் ஃபுல்லாக தலைவலி போக மாட்டேங்குது, இதை மோந்து பாருங்களேன். எனக்கும் இது பிடிக்காது, எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு. சார் உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன், இதை வச்சு நாளைக்கு நீங்கள் வீடியோ போடுங்க அப்படிங்கிறாங்க. என்ன ஆள் ஆளுக்கு இப்படி இறங்கிட்டாங்க, நம்ம கண்டென்ட் கொடுக்குறதுக்குனே இப்போ கிளினிக் வராங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி கொடுங்க அப்படின்னு வாங்கி வச்சுக்கிட்டேன். இதில் என்னென்ன இருக்குன்னு இப்போ நம்ம பார்ப்போம். எமிர் அப்படின்னு ஒரு ஃப்ளேவர், இது மைசூர் சாண்டல், இது மஸ்க். நார்மலாக உள்ள பிராண்டட் ஐட்டம்ஸ்லலாம், ஐட்டம்ஸ் அப்படின்னா நான் பர்ஃப்யூம் சொல்கிறேன், இவ்வளோ பர்சன்டேஜ் தான் இவ்வளோ கெமிக்கல்ஸ் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஃபார்முலா வச்சு அவங்க ஸ்ட்ரிக்டாக அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. ரோட்லேயே ரெட் கலரில் டென்ட் போட்டு மஞ்சள் கலர் லைட் தொங்க விட்டு ரோட்டில் நுழைஞ்சாலே வாசம் தூக்குது. வாசம் கூட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கெமிக்கல்ஸ் அதிகமாக கலந்துடுறாங்க. அதெல்லாம் VOC, volatile organic compounds அப்படின்னு சொல்லுவோம். நிறையா பேருக்கு இது அலர்ஜி ஆகுது. இப்போ நம்ம அலர்ஜி பேனல்லாம் பார்க்கும்போது பர்ஃப்யூம் அப்படின்னு ஒரு அலர்ஜி கேட்டகரியாக வச்சுருக்காங்க. அலர்ஜி மட்டும் கிடையாது, மைக்ரைன் தலைவலி, சைனஸ் பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் தலை சுற்றல், மயக்கம், வயிற்று பரட்டல், அலர்ஜி, ஆஸ்துமா உள்ளவங்களுக்கு வீசிங் உண்டு பண்ணுறதுக்கு காரணமாயிடுது. ஸோ இதை நான் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சென்ட் அடிக்காதீங்க அப்படின்லாம் நம்ம யாரையும் சொல்ல முடியாது, அதெல்லாம் அவங்கவுங்க விருப்பம். இதை அடிக்கிறதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒத்துக்காமலும் போகலாம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் நினச்சிக்கிட்டு பார்த்து நடந்துக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ரோட்டில் சிவப்பு டென்ட் மஞ்சள் லைட்டோட பார்த்துருக்கீங்களா பெர்ஃப்யூம் கடையெல்லாம் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரிஞ்சுக்கணும். இல்லை எங்கள் ஊரில் மட்டும்தான் அப்படி விற்கிறாங்களா, இல்லை எல்லா ஊர்லேயும் இதே வேலையாக தான் தெரிகிறாங்களா அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. உங்களுக்கும் இந்த பெர்ஃப்யூம் அலர்ஜி இருந்துச்சுனாலும் அதையும் சொல்லுங்கள், அதுவும் நான் தெரிஞ்சுக்கிறேன். தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போகிறேன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் பண்ண போகிறதில்ல, சும்மா தெரிஞ்சுக்குவோம். ஒரு என்கேஜ்மெண்ட்டாக இருக்கும்ல வீடியோவுக்கு.